வணக்கம் நண்பர்களே. AL oblique ATLAS விண்வெளியில் கண்டெடுக்கப்பட்ட ஒரு மர்ம பொருள். பொதுவாகவே மனிதன் அறிவியலில் எவ்வளவு முன்னேறினாலும் அமானுஷ்யங்களை குறித்த அவருடைய கணிப்பு இன்றளவும் ஆச்சரியமாகவே பார்க்கப்படுகிறது. உலகளாவிய விஞ்ஞான அறிவை பெற்ற நாசா விஞ்ஞானிகள் கூட சில விஷயங்களில் அவர்களுக்கு புரியாமை, அறியாமை இருந்துதான் வருகிறது. அந்த வகையில் ஒரு பெரிய விஷயத்தை இப்போ சொல்கிறாங்க. என்னென்னா, 2025 செப்டம்பர் மாதம் உங்களை நோக்கி AL/ATLAS அப்படிங்கிற ஒரு பொருள் விண்வெளியிலேருந்து வருதுன்னு சொல்கிறாங்க. இது சொல்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாபா வங்கா. நீங்கள் பாபா வங்கான்னு இணையதளத்தில் நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு அவருடைய பற்றிய தகவல் வரும். நான் சுருக்கமாக அவரை பற்றி சொல்லிடுறேன். அவர் வந்து நடப்பதை முன்கூட்டியே கணிப்பவர். நடப்பதுன்னா உலகில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய விளைவுகளை முன்கூட்டியே கணிப்பவர். இரட்டை கோபுர தாக்குதல் மற்றும் சில இது மாதிரி பெரிய நிகழ்வுகளை அவர் முன்கூட்டியே கணிப்பவர். அவர் 2020 அவர் சொன்னது முன்னாடியே சொல்லியிருந்தது, இந்த பாபா வங்கான்றவர் 2025ஆம் ஆண்டு பூமியில் இருப்பவர்கள் வேற்று கிரக வாசிகளோடு தொடர்பு ஏற்படும் அப்படின்னு சொல்கிறார். இப்போ இவங்க கண்டுபிடிச்சிருக்கிற அட்லஸ் அப்படிங்கிற ஒரு பொருள் பூமியை நோக்கி தான் வருதுன்னு ஒரு கணிப்பு. சில சமயங்களில் இந்த மாதிரி ஏகப்பட்ட, நான் சின்ன வயசுலேருந்தே இது மாதிரி ஏகப்பட்ட பூமியை நோக்கி ஒரு கல் வருது, அதை அடிச்சதுன்னா பூமியில் இவ்வளோ பேர் காலி இப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் கடைசியில் அது வேறு எங்கேயோ தள்ளி விட்டாங்க அப்படின்லாம் பார்ப்பாங்க. ஆனால் இந்த முறை சொல்லியிருப்பவர் பாபா வங்கா என்பதால் சற்று கூர்ந்து கவனிக்கப்படுகிறது. இன்னொன்று, நாசா விஞ்ஞானிகளும் இப்படி ஒரு பொருள் இருப்பதை உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். அவர்களுடைய கணிப்புப்படி இது செப்டம்பரில் சூரியனுக்கு மிக அருகில் வரும், செவ்வாயுடைய சுற்றுப்பாதையில் வரும். ஆனால் அது பூமியை நோக்கி வருமா, அப்படி வந்து தாக்குமா அப்படிங்கிறது உறுதி சொல்ல முடியலன்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்படி ஒன்று வரும் என்பதை பாபா வங்கா சொல்லுகிறார். எது நடக்க இருக்கிறது 2025 அக்டோபர் பொறுத்திருந்து பார்ப்போம். தொடர்ந்து என்னுடைய பதிவுகள் வந்து சேர்றதுக்கு நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.